அதிமுகல நீங்க இல்லவே இல்லைன்னு சொல்ற நபர்களுக்கு உங்களுடைய பதில் என்ன?
நான் இதுக்கெல்லாம் பதில் சொல்லிட்டு என்னுடைய தகுதி நியாயம் இதெல்லாம் வேற.
நீங்க கடந்த முறை செய்தியாளர்
ஏன்னா நான் தலைவர்கிட்டையும் அரசியல் சம்பந்தமா நிறைய கருத்துக்களை பரிமாற்றம் செய்திருக்கோம், பேசியிருக்கோம். அம்மாகிட்டையும் இத்தனை வருஷம் இருந்திருக்கேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா என்னுடைய இருபத்தி நாலாவது வயதுலேருந்து நான் இதுல இருக்கேன். அதனால நீங்க எல்லாம் பார்க்க தானே போறீங்க. அம்மாவை பற்றி அம்மா ஆட்சி செய்யும் போது இந்த இந்த கட்சி அந்த கட்சின்னு இல்லை, எல்லாருமே வந்து அம்மாவை வந்து ரொம்ப விமர்சனம் பண்ணாங்க. அந்த விமர்சனத்துக்கு காரணம் என்ன அப்படின்னா, ஒரு பெண் முதலமைச்சர் அப்படிங்கிறத வச்சுதான் இதெல்லாம் பின்னப்பட்டது. இப்போ வந்து அம்மாவுடைய போட்டோ வந்து நிறைய பேருக்கு தேவைப்படுது இல்லையா? நிறைய பேருக்கு தேவைப்படுது. அவங்கவுங்க அம்மாவுடைய போட்டோ காமிச்சு வாக்கு சேகரிக்கிறாங்கன்னாக்க அம்மா எப்படிப்பட்டவங்க, எவ்வளவு நல்லவங்க, அது மட்டும் இல்ல மக்களுக்கும் அம்மாவுக்கும் உள்ள தொடர்பு, இது எல்லாம் தெரிஞ்சுதான் எல்லாரும் வந்து அதை உபயோகப்படுத்துறாங்க. அவ்வளவுதான் எனக்கு சொல்ல முடியும்.
அதிமுக தொண்டர்களின் மனநிலை எப்படி இருக்கு?
ஏவா வேலு குறிப்பிடும்போது
என்னம்மா,
அதிமுக தொண்டர்களின் மனநிலை எப்படி?
அதிமுக தொண்டர்கள் மனது ரொம்ப நல்லா இருக்கு. எல்லாருக்கும் நான் வந்து வரணும், வெளியில எல்லா மாவட்டங்களுக்கும் வரணும் அப்படிங்கிறது அவங்களுடைய கோரிக்கையா இருக்கு. அதன் அடிப்படையில தான் நான் புறப்பட்டு போறேன்.
கடந்த கடந்த ரெண்டு மாசம்
இந்த கள்ளச்சாராய மரணங்களை வாங்குறதுக்காக நீங்க வந்து ஸ்பாட்டுக்கு போயிருந்தீங்க. இப்போ அதுக்கு பிறகு வந்து நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கா? இந்த தமிழ்நாடு அரசுடைய நடவடிக்கைகளை எப்படி பாக்குறீங்க?
எது சொல்றீங்க?
இந்த கள்ளக்குறிச்சி மரணம்
கள்ளக்குறிச்சி. அதாவது கள்ளக்குறிச்சி மரணத்துல இது வரைக்கும் அறுபத்தஞ்சு பேர் வந்து இறந்திருக்காங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்ன? அம்மா இருந்தப்போ இது மாதிரி நடக்கல. என்ன காரணம் அப்படின்னா, காவல்துறை வந்து அம்மாவோட கட்டுப்பாட்டுல இருந்துச்சு. அம்மாவும் காவல்துறைக்கு வந்து நல்ல ஒரு முதலமைச்சரா இருந்தாங்க.
அதனால வந்து அம்மாவும் வந்து எந்த விஷயமா இருந்தாலும் துரிதமா செயல்பட்டு நடவடிக்கை எடுப்பாங்க. அதுவும் மக்கள் பிரச்சனை அப்படிங்கும்போது அம்மா தூங்குறது கூட இல்லை. ஏன்னா நான் பக்கத்துல இருந்து பார்த்திருக்கேன். ஸோ அதனால அம்மா இருந்தப்ப எந்த காவல்துறை இருந்ததோ அதே காவல்துறை தான் இப்பயும் இருக்கு. அந்த காவல்துறையை இயக்குறவங்க சரியா இல்லைங்கிறது தான் என்னுடைய குற்றச்சாட்டு ஆரம்பத்திலிருந்து. அதே சமயத்துல இந்த அந்த இடத்துக்கு நானும் போய் பார்க்கறதுக்கு போயிருக்கேன். நான் வந்து ஹாஸ்பிட்டலுக்கும் அதாவது மருத்துவமனைக்கும் வெளியில என்னோட வண்டி போகும்போது என்னுடைய பக்கத்துல போகும்போதே நான் ஒருத்தங்க படுத்திருக்கிறத பாக்குறேன். ஒரு சகதியில ஒரு மனுஷன் படுத்திருக்காரு. அதுக்கு பக்கத்துல ரொம்ப அதிர்ச்சியா எனக்கு இருந்தது என்னன்னா, ரெண்டு காவலர்கள் நிக்கிறாங்க அங்க. நான் என்ன நினைச்சுக்கிட்டு போனேன் வண்டியில, சரி ஏதோ தெரியல ஏதோ கேஸ் போல படுத்திருக்காங்க, பக்கத்துல காவல்துறை நிக்குதேன்னு நினைச்சிட்டு போனேன். ஆனா திரும்பி வர்றதுக்கு ஒரு மணி நேரம் ஆச்சு நான் வர்றதுக்கு அந்த இடத்துக்கு. அந்த சமயத்திலையும் அதே இடத்துல அவர் படுத்திருக்காரு. அதே காவல்துறை ரெண்டு பேரும் ரெண்டு கான்ஸ்டபிள் நிக்கிறாங்க. அதை பார்த்துட்டு நான் இறங்கி கேட்கிறேன். அப்போ அவங்கள்ட்ட நான் கேட்ட கேள்வி ஒண்ணுதான், காவல்துறை வந்து இது மாதிரி ஒருத்தங்களுக்கு வழியில படுத்திருக்காங்க, உடம்பு சரியில்லை அப்படின்னா எதிரில் மருத்துவமனை இருக்கு, முதல் உதவி செய்யறது வந்து அவங்களோட காவல்துறையோட கடமை, அது அதை அவங்க செய்யல. அதனால அவங்கள்ட்ட நான் பேசிட்டு அவரை தூக்கி மருத்துவமனைக்கு அனுப்பிச்சு பிறகுதான் நான் புறப்பட்டேன் சென்னைக்கு. அதாவது இன்னும் கொஞ்ச நாள் கொஞ்ச நேரம் போய் அவர் போயிருந்தா அவர் இன்னைக்கு உயிரோட இருக்க மாட்டார். ஆனா ஏதோ தெய்வ செயல், நான் அந்த நேரம் அங்க போறேன், அவரை பாக்குறேன், எப்படியோ சேர்த்து விட்டேன். எனக்கு என்ன பெரிய வருத்தம், இந்த அரசாங்கத்து மேலையும் வருத்தம் என்ன அப்படின்னா, காவல்துறைய எப்படி இவங்க வச்சிருக்காங்கிறத அந்த நிமிஷம் நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
ஏன்னா அந்த காவல்துறையக்காரர்கிட்ட கேட்கிற கேள்விக்கு எனக்கு பதில் சொல்ல முடியல அவரால். யாருக்கோ மேலதிகாரிக்கோ யாருக்கு பர்மிஷன் கேட்கிறாருன்னு தெரியல, கேட்டுக்கிட்டு நிக்கிறார ஒழிய அவரை தூக்கி முதல் உதவி பண்ணணுங்கிற எண்ணமே அந்த காவல்துறை காக்கி சட்டை போட்டவருக்கு இல்லை. அந்த மாதிரியான அரசாங்கம் தமிழ்நாட்டுல இது வரைக்கும் இருந்ததில்லை. ஆனா இப்போ இருக்கு. இதுல வேற திராவிட மாடல் ஆட்சின்னு வேற சொல்றாங்க. சொல்லிக்கிட்டு இந்த மாதிரி திமுக அரசு நடந்துக்கிறது எந்த விதத்துல நியாயங்கிறத உங்கள் வாயிலாக நான் கேட்டுக்கிறேன். வேற
மேடம், அமமுக அமமுக வந்து பாஜகவோட இணைக்கப்படுன்ற ஒரு கே ஒரு தகவல் வந்திருக்கு.
கடந்த ரெண்டு கடந்த ரெண்டு மாசமா ரேஷன் கடையில பாமாயில் பருப்பு வந்து வழங்கப்படல, மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க.
இதை பத்தி உங்களுடைய இது என்ன?
இதை எப்படி பாக்குறீங்க?
அதாவதுங்க, ரேஷன் கடையில இது வரைக்கும் இந்த அரசாங்கம் வந்து நாலாவது வருடத்துல இருக்கு, சரிவர ரேஷன் சாமான்கள் வழங்கப்படுறதில்ல. அரிசி கொடுத்தா எண்ணெய் இருக்காது, எண்ணெய் கொடுத்தா சர்க்கரை இருக்காது. இது மாதிரி வந்து தொடர்ந்து எல்லா பொருளையும் அவங்க கொடுத்ததே இல்லை. இப்போ சமீபத்துல பாத்தீங்கன்னா ரெண்டு மாதமாக ரொம்ப மோசமா இருக்கு. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னாக்க தமிழ்நாட்டுல ரெண்டு கோடியே இருபத்தி ஓரு லட்சம் குடும்ப அட்டைகள் கொடுத்துருக்காங்க. அட்டைதாரர்கள் இருக்காங்க. அதுல ஒரு கோடியே பதினெட்டு லட்சம் பேருக்கு அரிசி, ஒரு கிலோ துவரம் பருப்பு, ஒரு கிலோ பாமாயில் கொடுக்குற வழக்கம். இது யார் வாங்குறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தவங்க, ஏழை குடும்பத்தை சேர்ந்தவங்க. இவங்களுக்கு ரெண்டு மாதமாக இது ச கொடுக்கப்படலை. என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த துறை அமைச்சர் டெண்டர் விட்டு, டெண்டர்னாவே உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன், டெண்டர் விட்டுட்டு இந்த நிமிஷம் வரைக்கும் அந்த டெண்டரை வந்து அப்ரூவ் பண்ணல, அதுக்கு ஒரு முடிவு எடுக்கல. அதனால பருப்பு சப்ளை சுத்தமா நின்று இருக்கு, பாமாயில் சப்ளை நின்று இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு கோடியே பதினெட்டு லட்சம் குடும்ப அட்டைதாரர்களுக்கு இருபதாயிரம் டன்னு வாங்கணும் மாதத்திற்கு. அதே போல பாமாயில் ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரம் லிட்டர் வாங்கணும்.
அதையும் அவங்க வாங்கல. இது மாதிரி என்ன செய்யறாங்க இந்த திமுக அரசாங்கம்? மக்களுக்கு போய் சேர வேண்டியதை முறையா கொடுக்க வேண்டிய நேரத்துல கொடுக்கறதே இல்லை. எல்லாத்தையும் தள்ளி போட்டுக்கிட்டே போறாங்க. இப்ப சமீபத்துல சட்டசபையில குறிப்பா அந்த துறை அமைச்சர் என்ன சொல்றாரு, நாங்க இப்பதான் டெண்டர் போட்டிருக்கோம். அவர் என்ன சொல்றாரு, முக்கியமா கவனிக்கணும், தேர்தல் நடைமுறை வந்துட்டு அதனால நாங்க வாங்குறது தள்ளி போயிட்டுங்கிறாரு. நான் என்ன சொல்றேன், பார்லிமெண்ட் தேர்தல், மக்களவை தேர்தல் எப்ப வருதுன்னு உங்களுக்கு தெரியாத அரசாங்கத்துக்கு? அப்ப மக்களுக்கு மாதா மாதம் எவ்வளவு கொடுக்கணுங்கிறது தெரியாதா உங்களுக்கு? அப்புறம் எதுக்கு நீங்க அமைச்சரா உட்கார்ந்துருக்கீங்க? நீங்க முன்கூட்டியே டெண்டரை போட்டு வாங்க வேண்டியது தானே. இதெல்லாம் ஒரு சாக்கு போக்கு சொல்ற விஷயமா அது? இதனால எவ்வளவு பேர் பாதிக்கிறாங்க? ஒரு கோடியே பதினெட்டு லட்சம் குடும்பம் பாதிக்குது. இதையெல்லாம் கேட்கறதுக்கு சரியான ஆள் அங்க இல்ல சட்டசபையில. அதனால அவங்க என்ன நினைக்கிறாங்க, நம்ம வச்சதுதான் சட்டம் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. இவங்களுக்கு முடிவு கட்டணுங்கிறது தான் என்னோட வேலையா நான் எடுத்திருக்கேன் மக்கள் சார்பில். அதோட தொடக்கம் தான் என்னுடைய பயணமே.
இப்போ அதிமுக வெளிநடப்பு
மக்களை போய் சேர்ந்து சந்திச்சு மக்களோட நான் உரையாடி பேசினாதான் இதுக்கு ஒரு முடிவு வருங்கிறத நான் நிரூபிச்சு காட்டணுங்கிறது தான் என்னோட எண்ணமா இருக்கு. அதை தான் நான் செய்யணும்.
அதிமுக வந்து சட்டப்பேரவையை வெளிநடப்பு செய்தது தவறுன்னு சொல்றீங்களா? புறக்கணி
நிச்சயமா தவறுதான். ஏன்னா மக்கள் வந்து வாக்களிச்சு நம்ம வந்திருக்கோம். அதுவும் இப்ப வந்து திமுக அரசாங்கம் வந்து சரியா செயல்படல. இத தட்டி கேட்கறவங்க கேட்கறதுக்கு உள்ளர இருக்கிறது தானே நியாயம். அதுதான் என்னோட பதில்.
சட்டப்பேரவையில துரைமுருகனுடைய பேச்சை எப்படி பாக்குறீங்க?
அவர் மூத்தவர், அவருக்கு நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஆனா இது மாதிரிலாம் சொல்லக்கூடாது, பேசக்கூடாது. ஏன்னா ஒரு பொறுப்புள்ள இடத்துல இருக்காரு இல்லையா? அவரு வந்து ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா அரசாங்கத்தையே குறை சொல்ற மாதிரி இருக்கு இல்லையா? அது மட்டும் இல்ல, அதனால போய் சாராயம் வாங்குறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப என்ன, இந்த அரசாங்கம் வந்து சாராயத்தை அனுமதிக்குதுங்கிற மாதிரி தானே இருக்கு. அந்த பேசுற துணி அப்படித்தானே கொண்டு போகுது. அதெல்லாம் நிறுத்தணும். மொத்தத்துல வந்து இந்த அரசாங்கம் வந்ததுல இருந்து பதினாலு பதினஞ்சு வயசு பிள்ளைகள்லேருந்து எல்லாம் வந்து போதைக்கு அடிமையாயிருக்காங்க. இந்த மாதிரி மாதிரி கூலி வேலையை செய்வவங்க இவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி கள்ளச்சாராயத்தை சாப்பிட்டு உயிர் போகுது. இதெல்லாம் வந்து இந்த அரசாங்கம் வந்து எடுத்துக்கிற மாதிரியே தெரியல எனக்கு. இதுக்கெல்லாம் வருங்காலத்துல தமிழ்நாட்டு மக்கள் நல்ல முடிவை கொடுக்கணுங்கிறது தான் என்னோட கோரிக்கை.